வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். வாழ்வதற்கு உயர்வளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்காக கவிதை வரிகள்: அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்பு ஒக்க அருகுணங்களாகி அறிவு உடலளவில் உணர்ச்சி வயப்பட்டு ஆற்றும் அச்செயல்களின் விளைவே உலகில் உள்ளோர் அறியாதோர் அறிவுடையோர் அடையும் துன்பம். அருகுணங்கள் தோற்றம் இயல்பறிந்து மாற்ற அறிவுக்கு அகநோக்கு பயிற்சி தேவை. அவ்வுயர்ந்த பயிற்சி பெற்று அமைதி கொள்வீர் என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில் என்ன சொல்றாங்கன்னா, உடலில் விண் உயிராக விரைந்து ஆற்றுங்கால் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, உடலில் உள்ள இன்பதுன்ப அனுபவங்கள், உற்ற அனுபவங்கள், சிந்தனை தெளிவு, உடல் உள்ள மாற்று முறை முடிவு பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்களோடு விரிந்து ஆற்றி உடல் வரையில் நின்றாற்ற மனம் என்கின்றோம், ஓங்கி விண் பரமறிய அறிவென்கின்றோம் என்று இரண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி என்ன சொல்றாங்க? பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். நாம பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு 14 செயல்கள் நம் உடல்ல நடந்து கொண்டே இருக்கு. நாம பிறந்தது முதல் இறுதி காலம் வரையிலும் அந்த 14 செயல்கள் ஒரு உணர்வு ஏற்பட்ட உடனே உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம் அனுபவமாக நாம இந்த பழக்க வழி ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழக்கத்துல நாம நம்மளை கவனமா இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி வாழலாம். பல நேரங்கள்ல நாம இதுல அளவு முறை மீறி மாறி முரணாக நாம் அனுபவிக்கும் போது அது நமக்கும் துன்பத்தை கொடுக்கும், பிறருக்கும் துன்பத்தை கொடுக்கும், தற்காலத்திலும் துன்பத்தை கொடுக்கும், பிற்காலத்திலும் துன்பத்தை கொடுக்கும், உடலுக்கும் மனதுக்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விளைவுகளாக ஏற்படும். ஒரு உணர்வு வந்த உடனேயும் பழக்க வழி நாம் வாழாம முன் அனுபவம் என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த மூன்றையும் சீர்தூக்கி பார்த்து நாம் வாழ்வது ஒழுக்க பண்பாடாகும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ்க்கையில நாம சிந்தித்து செயல்படணும். அந்த சிந்தனையினுடைய உயர்வு தான் நம்மளை தெய்வீக தன்மைக்கு மாற்றி ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் இறைநிலை இணைப்போடு இருந்து வாழ்வதற்கான ஒரு முழுமை நிலை நமக்கு கிடைக்கும்.
சுவாமி ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு 6 அடிப்படையில் தான் எண்ணங்கள் தோன்றும். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற இந்த 6 அடிப்படையில் வரக்கூடிய எண்ணங்கள். தேவை என்பது நம் உடல் தேவைகளை நிறைவேற்றி வாழணும், அதை நிறைவேற்றி கொண்டு வாழலாம். தெய்வீகம் என்பது உடலால், நம்முடைய பொருளாதாரத்தால், அறிவாற்றல் தரத்தால் மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வாழலாம். பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த 4ல தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு ஒரு உணர்வு வந்த உடனே அது பழக்கமா, சூழ்நிலையா, பிறர் மன தூண்டுதலா, கருவமைப்பா என்ற இந்த 4ல தற்சோதனை செய்து பார்த்து நம்முடைய ஒவ்வொரு உணர்வுகளையும் நாம் செயல்படுத்தணும் என்று சொல்லி சொன்னா அதுதான் ஆராய்ச்சி தெளிவு முடிவு. முன் அனுபவம் என்ற ஒன்று நமக்கு இருக்கு. அந்த முன் அனுபவத்துல நல்லது இருக்கும், அதற்கு பாதிப்பானதும் இருக்கும். அப்போ நல்லது மட்டும், நல்ல அனுபவங்கள் மட்டும் நம்மளை நல்வழிப்படுத்தும். அதற்கு புறம்பான அந்த அனுபவங்கள் எல்லாமே நமக்கு துன்பத்தை கொடுக்கும். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய பழக்கங்கள் எல்லாமே மது, மாது, சூது என்ற அளவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த போதை வஸ்துக்களால் பல பேர் இன்றைக்கு அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலை இன்னைக்கு பரவலாக இருக்கு. அதன் மூலமாக தன்னையும் பாதிச்சுக்கிறாங்க, தன்னுடைய குடும்பம் பாதிக்குது, நம்மோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அனைவரும் அதனால் பாதிக்கப்படுறாங்க என்ற அந்த ஒரு நிலை இன்றைக்கு பரவலாக உருவாகியிருக்கு. எல்லோருக்கும் அது தெரிந்த ஒன்று தான். ஆனால் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க எல்லாம் தொடர்ந்து அதை செய்து கொண்டே இருக்கிறாங்க, அதிலிருந்து விடுபட முடியாமல் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் சாமி சொல்லக்கூடிய அந்த எண்ணம் ஆராய்தலில் நாம் ஈடுபடுத்தி நம்மை முழுமைப்படுத்தி கொண்டு வாழணுங்க. சாமி சொல்கிற வரிகள் என்ன சொல்லுது? பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். வாழ்வதற்கு உயர்வளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படுகிறது என்று சாமிஜி சொல்கிறாங்க. நாம் ஒழுக்க சீலராக தற்சோதனை செய்து தேவையை பயன்படுத்தி வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.